தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்று நம்மில் பலர் சரியாக எந்த ஒரு வேலையிலும் கவனத்தை செலுத்த முடியாமலும் ஞாபக மறதியினாலும் கஷ்டப்படுகின்றார்கள். மூளைக்கு வேண்டிய சத்துக்கள் போதுமான அளவில் கிடைக்காததால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகிறது. ஆனால் தற்போதைய மோசமான உணவு பழக்கத்தால் மூளைக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்காமல் மூளையின் செயல்பாடு மற்றும் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு அதன் காரணமாக நினைவாற்றல் குறைவு மற்றும் கவனச்சிதறல் போன்ற பிரச்சனையால் அவஸ்தைப்பட நேரிடுகிறது. இருப்பினும் குறிப்பிட்ட சில உணவு வகைகள் இருக்கிறது. இது இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமைகிறது. அந்த குறிப்பிடப்பட்ட உணவுகள் என்ன என்பது பற்றி தான் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். பசலைக்கீரை. பசலைக்கீரையில் உள்ள ஒமேகா த்ரீ ஃபேட்டி அமிலங்கள் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி கவனச்சிதறல் ஏற்படுவதை தடுத்து நினைவாற்றலை அதிகரிக்கும். Dark chocolate. Dark chocolate மூளையில் இரத்த ஓட்டத்தை தூண்டும். மேலும் இது நினைவாற்றலை அதிகரிக்க செய்கிறது. கவனச்சிதறலை தடுக்கவும் உதவி செய்கிறது. ஆகவே இதனை தினமும் சிறிது உட்கொண்டு வருவது மிகவும் நல்லது. அவகாடா வெண்ணெய் பழம். மூளை செல்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் உணவுகளில் அவகாடா பழமும் ஒன்றுதான். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை மூளை செல்களுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்கி மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளை தடுக்கிறது. சல்மன் மீன். சல்மன் மீனில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் ஒருவரின் மூளை செயல்பாட்டை அதிகரிக்கிறது. மேலும் நிறைய ஆய்வுகளும் கூட சல்மன் மீனை உட்கொண்டால் ஒருவரின் மனநல ஆரோக்கியம் மேம்படுவதாக சொல்லுகிறது. பீட்ரூட். பீட்ரூட் நினைவாற்றல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கும் உணவுகளில் ஒன்று. தொடர்ந்து பீட்ரூட் உட்கொண்டு வந்தால் அது ஒருவரது மனதை ஒருமுகப்படுத்த உதவி நினைவாற்றலையும் அதிகரிக்கிறதாம். பிராக்கோலி. பிராக்கோலி சுவையுடன் இல்லாவிட்டாலும் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை தன்னுள் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒருவரது மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது பிராக்கோலி. முட்டை மஞ்சள் கரு. முட்டை மஞ்சள் கரு ஒருவரது மனநல ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் உணவுகளில் ஒன்று. ஆய்வுகளும் கூட முட்டையின் மஞ்சள் கருவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக சொல்கிறது. எனவே தினமும் ஒரு முட்டை உட்கொண்டு வந்தால் மூளையை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம்.
இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். மனதை ஒருமுகப்படுத்த மற்றும் நினைவாற்றலை அதிகரிக்கச் செய்கின்ற அற்புத உணவுகள் பற்றியும் அது செய்யும் நன்மைகள் பற்றியும் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.